அமெரிக்காட 47வது ஜனாதிபதியா DonaldTrump கடந்த வாரம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தடவை DonaldTrump தெரிவு செய்யப்பட்டது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றிலேயே மிக அரிதான நிகழ்வு. அதாவது ஒரு தடவை அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்து அடுத்த தேர்தலில் தோல்வியடைஞ்சு மீண்டும் அதுக்கடுத்த தேர்தலில் DonaldTrump ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். DonaldTrump 2016ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு 2020ஆம் ஆண்டு தேர்தலில் தோல்வியடைஞ்சு மீண்டும் இந்த தடவை 2024ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியான ஒரு தேர்தல் வெற்றி அமெரிக்காவில் இதுக்கு முதல் ஒரு தடவை தான் நடந்திருக்குது. குரூவர் கிளவ்லேண்ட் 1885ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்து 1889ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் தோல்வியடைஞ்சு மீண்டும் 1893ஆம் ஆண்டு வெற்றி பெற்றார். இதுக்கு பிறகு 125 ஆண்டுகள் கழிச்சு தான் DonaldTrump மீண்டும் இந்த மாதிரியான ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார். எல்லா கருத்து கணிப்புகளுமே கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவார் என்றதை பொய்யாக்கி அமெரிக்க மக்கள் டொனால்ட் ட்ரம்பை வெற்றி பெற செய்திருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு வெளியே இவருக்கு எதிர்ப்பு இருந்தாலும் அமெரிக்க மக்கள் இவரை தெரிவு செய்ததுக்கான காரணம் என்ன? இவருடைய எந்த தேர்தல் வாக்குறுதியால அமெரிக்க மக்கள் கவரப்பட்டிருக்கிறாங்க? இவர் வெற்றி பெற்றதால அமெரிக்காக்குள்ளேயும் அமெரிக்காவுக்கு வெளியேயும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும்? குறிப்பா இந்தியாவுக்கு என்னென்ன அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படும்? இவர் மேல என்னென்ன விமர்சனங்கள் வைக்கப்படுது? யார் இந்த DonaldTrump? இந்த பதிவில் இவரை பற்றிய கதையை விரிவாக பார்ப்போம். DonaldTrump 1946ஆம் ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் பிறந்தார். இவருடைய அப்பாட பேர் ஃப்ரெட் ட்ரம்ப், அம்மாட பேர் மேரி ஆன் மெக்லியோட். இவங்களுக்கு 5 குழந்தைகள். ட்ரம்ப் 4வது குழந்தை. டொனால்ட் ட்ரம்புடைய அப்பா அவருடைய அப்பா செய்து வந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை எடுத்து நடத்தி வந்தார். டொனால்ட் ட்ரம்புடைய தாத்தாட கதையை கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்புடைய தாத்தா ஒரு அமெரிக்கர் இல்லை. அவருடைய பூர்வீகம் ஜெர்மனி, அதாவது அப்ப இருந்த பவேரியா. இவர் 1885ஆம் ஆண்டு தனது 16வது வயதில் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார். அப்ப பவேரியாவில் இருந்த கட்டாய இராணுவ பயிற்சியிலிருந்து தப்பிக்கிறதுக்காகத்தான் இவர் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார். இவர் அமெரிக்காவில் யூகோன் என்ற இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்தி கொண்டு வந்தார். திருமணத்துக்காக மீண்டும் 1901ஆம் ஆண்டு பவேரியா சென்றார். ஆனால் பவேரியா அரசாங்கம் இவர் கட்டாய இராணுவ பயிற்சியில் ஈடுபடாமல் அமெரிக்காவுக்கு தப்பி ஓடியதால் இவருடைய குடியுரிமையை பறித்தது. இதனால் இவர் மீண்டும் தன்னுடைய குடும்பத்தோட பவேரியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து அமெரிக்காவில் பாபரா தன்னுடைய வாழ்க்கையை மீண்டும் தொடங்கினார். பாபரா இருக்கும்போதே ஒரு ஹோட்டலில் மேனேஜராகவும் வேலை செய்தார். அந்த சமயத்தில் தான் இவருக்கு ரியல் எஸ்டேட்டில் ஈடுபாடு ஏற்பட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை ஆரம்பித்தார். ஆனால் ட்ரம்ப் தன்னுடைய தாத்தா ஜெர்மனியை சேர்ந்தவர்ன்றதை நிறைய நாளாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தன்னுடைய தாத்தா ஸ்வீடனை சேர்ந்தவர் என்றுதான் கனகாலமாக சொல்லிக் கொண்டே இருந்தார். அது காரணம் ட்ரம்ப்புடைய அப்பா ஃப்ரெட் ட்ரம்ப் தன்னுடைய அப்பாட ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை எடுத்து நடத்தும் போதுதான் ரெண்டாம் உலகப் போரில் ஜெர்மனியில் ஹிட்லர் யூதர்களை கொடுமைப்படுத்தினார். இதனால் தான் ஒரு ஜெர்மனியர் என்று சொன்னால் யூதர்கள எதிர்ப்பை சம்பாதிச்சு தன்னுடைய வாடிக்கையாளர்கள் தன்னை விட்டு போயிடுவாங்க என்று பயந்து தன்னை ஒரு ஜெர்மானியனா அடையாளப்படுத்தவே இல்லை. டொனால்ட் ட்ரம்பும் தன்னுடைய அப்பா சொன்ன பொய்யை தானும் சொல்லிக்கொண்டே வந்தார். Donald Trump ரியல் எஸ்டேட் பிஸ்னஸுக்கு வந்தது தன்னுடைய அப்பாட பிஸ்னஸை டொனால்ட் ட்ரம்புடைய மூத்த அண்ணனான ஃப்ரெட் ஜூனியர் எடுத்து நடத்த ஆர்வம் காட்டாமல் தான் ஒரு பைலட்டாக போக போறேன் என்று சொன்னதால் Donald Trump அப்பாட பிஸ்னஸை எடுத்து நடத்தினார். டொனால்ட் ட்ரம்புக்கு 3 மனைவிகள். முதலாவது இவானா செல்னிகோவா. இந்த திருமணத்தின் மூலம் இவங்களுக்கு 3 குழந்தைகள் பிறந்தது. முதலாவது டொனால்ட் ஜூனியர், ரெண்டாவது இவங்கா, மூணாவது எரிக். இவங்க 2 பேரும் 1990ஆம் ஆண்டு விவாகரத்து பெற்றாங்க. அதுக்கு பிறகு 1993ஆம் ஆண்டு Donald Trump மெரியா மேப்பிள்ஸ் என்ற ஒரு நடிகையை திருமணம் செய்தார். இந்த திருமணத்தில் இவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையுடைய பேர் டிஃபனி. இந்த திருமணமும் விவாகரத்தில் முடிஞ்சது. பிறகு 2005ஆம் ஆண்டு ட்ரம்ப் மெலனியா என்ற மாடலை திருமணம் முடித்தார். இந்த திருமணத்தில் இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தையுடைய பேர் பரன். Donald Trump இயற்கையாகவே ஒரு புகழ் விரும்பி. பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ தன்னை பற்றிய பேச்சு மீடியாவில் இருக்கணுமன்றதில் மிக கவனமாக இருப்பார். இதனால் தான் இவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் கூட WWF போன்ற ரெஸ்லிங் நிகழ்ச்சிகள்லையும் கலந்து கொண்டார். இப்படியான நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் இவருக்கு பிஸ்னஸும் கிடைச்சிது. உதாரணமாக நட்டத்தில் போயிட்டு இருந்த ஹயாட் கோஆபரேஷனுடைய கொமடோர் ஹோட்டலை ஹயாட் நிறுவனத்தோடு சேர்ந்து கிராண்ட் ஹயாட் ஹோட்டல் என்ற பேரில் ரீலான்ச் பண்ணி அதில் வெற்றியும் கண்டார். இது மட்டும் இல்லாமல் இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை வச்சு NBC சேனலில் தி அப்ரெண்டிஸ் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒரு எபிசோடுக்கு இவருக்கு $1 மில்லியன் வழங்கப்பட்டது. மொத்தமாக இந்த நிகழ்ச்சி 180 எபிசோட் நடந்தது. இந்த நிகழ்ச்சியில் இவர் பயன்படுத்திய you are fired என்ற வார்த்தை இவருடைய அடையாளமாகவே மாறியது. டொனால்ட் ட்ரம்புக்கு முழு நேர அரசியல்வாதியாகணும் என்ற எண்ணம் சின்ன வயசுலேருந்தே இருந்ததில்லை.
1980ஆம் ஆண்டில் தன்னுடைய 34வது வயதில் தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த போட்டியில் அரசியல் ஒரு சராசரியானது, திறமையானவங்க அரசியலுக்கு பதிலாக வணிகத்தை தேர்வு செய்வாங்கன்னு குறிப்பிட்டார். ஆனால் 2000 ஆண்டில் இப்போ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிற குடியரசுக் கட்சியில் சேர்றதுக்கான முயற்சி செய்தார். அது வெற்றி அளிக்கலை என்ற உடனே அமெரிக்காவில் இருந்த இன்னொரு அரசியல் கட்சியான ரீஃபார்ம் பார்ட்டியில் சேர்ந்து அடுத்த ஆண்டு தேர்தலில் போட்டியிட முயற்சி செய்தார். மீண்டும் 2012ஆம் ஆண்டு குடியரசுக் கட்சியில் சேர்ந்து 2016ஆம் ஆண்டு அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். 2016ஆம் ஆண்டு இவர் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கான காரணம் இவர் சொன்ன பொய்கள் தான். குடியரசுக் கட்சியில் சேர்ந்த உடனேயே இவர் பொய்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். 2012ஆம் ஆண்டில் பராக் ஒபாமா அமெரிக்காவை சேர்ந்தவரா என்ற சர்ச்சையை கிளப்பினார். இந்த சர்ச்சை என்றது பொய்யான திட்டமிடப்பட்ட சதி என்று நிரூபிக்கப்பட்ட பிறகும் அதற்காக எந்த மன்னிப்புமே அவர் கேட்கல. 2016ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற உடனேயே வெளிநாட்டு தலைவர்களோட மோத ஆரம்பித்தார். உதாரணமாக சர்ச்சைக்குரிய பிரதேசமான ஜெருசலேம் இஸ்ரேலுக்கு தான் சொந்தம் என்று அறிவித்தார். அது மட்டும் இல்லாமல் முஸ்லிம்கள் அதிகமாக வாழும் 7 நாடுகளிலிருந்து முஸ்லிம்கள் அமெரிக்காவுக்கு வாரத்துக்கு தடை விதித்தார். அதோட மெக்சிகோவில இருந்து தான் கள்ளத்தனமாக அதிகமானவர்கள் வந்து அமெரிக்காவில் குடியேறுறாங்க என்று சொல்லி அமெரிக்க மெக்சிகோ எல்லைகள் முழுவதும் சுவர் கட்ட போறேன்னு சொன்னார். அதற்கான செலவை மெக்சிகோவே ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னார். ஆனால் மெக்சிகோ இதுக்கான எந்த பணமும் கொடுக்கல. கடைசியா அமெரிக்கர்களுடைய வரி பணத்திலேயே இந்த சுவரை கட்ட ஆரம்பிச்சார். ஆனால் பணம் போதாதுன்னு அந்த சுவரை முழுசா கட்டியும் முடிக்கல. அதோட காலநிலை மாற்றம் தொடர்பான ஒப்பந்தமான பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து அமெரிக்காவை வெளியேற்றினார். ஏனென்றா குளோபல் வார்மிங் என்ற ஒன்றே இல்லை, இதனால அமெரிக்காவுக்கு அதிகமான பணம் செலவாகுது என்று சொல்லி அமெரிக்காவை பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேற்றினார். இந்த சமயத்தில் தான் கொரோனா வைரஸ் உலகத்தை தாக்கியது. ட்ரம்ப் இந்த தொற்றை சரியா கையாளவே இல்லை. ஆரம்பத்தில் கொரோனா வைரஸ் என்ற ஒன்று இல்லவே இல்லைன்னு தான் சொல்லி கொண்டிருந்தார். இப்படி இவருடைய மோசமான நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்ட அமெரிக்கர்கள் அடுத்த வந்த தேர்தலில் ஜோ பைடனை தெரிவு செய்தாங்க. அந்த தேர்தலில் ட்ரம்ப் 70 லட்சம் வாக்குகளால் தோல்வி அடைந்தார். ஆனால் அப்பவும் DonaldTrump அந்த தோல்வியை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தன்னை ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி தன்னுடைய ஆதரவாளர்களை ஏவி விட்டு வெள்ளை மாளிகையை ட்ரம்புடைய ஆதரவாளர்கள் தாக்கினார்கள். இதுக்காக இவர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டு தண்டனையும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் அதே மக்கள் ட்ரம்பை தெரிவு செய்திருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவதும் முக்கியமானதுமான காரணம் அமெரிக்காவில் இருக்கிற விலைவாசி உயர்வு. ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்தில் பொருட்கள் விலை கிட்டத்தட்ட 20% அளவுக்கு உயர்ந்திருக்குது. இதனால அமெரிக்க மக்கள் ஜோ பைடன் அரசாங்கத்து மேல கோபமாக இருந்தாங்க. அடுத்தது வேலை வாய்ப்பு. அமெரிக்காவில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது. அமெரிக்கர்களுடைய வேலையை வெளிநாட்டவர்கள் பறித்து கொள்றாங்கன்னு அமெரிக்கர்கள் நினைக்கிறாங்க. அதில் ஓரளவுக்கு உண்மை இருந்தாலும் ட்ரம்ப் அதை பெரிதாக்கி மெக்சிகோ போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடிபெயர்ந்து அமெரிக்காவில் இருக்கிறவங்களும், ஆசிய நாடுகளான சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவில் சட்டத்துக்கு புறம்பாக குடியேறி இருக்கிறவங்க எல்லாரையும் வெளியேற்றுவேன் என்று Donald Trump பிரச்சாரம் செய்தார். அமெரிக்காவில் 11 மில்லியன் பேர் சட்டப்பூர்வ ஆதாரம் இல்லாமல் அமெரிக்காவில் வசிக்கிறாங்க. மூணாவது காரணம், உக்ரைன்லையும் காசாவிலையும் நடந்து கொண்டிருக்கிற போருக்கு அமெரிக்கா உதவி செய்கிறத அமெரிக்கர்கள் விரும்பலை. உக்ரைனுக்கும் நேட்டோ படைகளுக்கும் அமெரிக்கா அதிகளவான பணத்தை செலவு செய்கிறதையும் தங்களுடைய வரி பணத்திலிருந்து இந்த செலவுகளை செய்கிறதையும் அமெரிக்கர்கள் விரும்பலை. ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சாரத்தில் தான் ஆட்சிக்கு வந்தால் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். அதுவும் அமெரிக்கர்கள் ட்ரம்புக்கு வாக்களிக்க காரணமாக இருந்தது. அடுத்த முக்கியமான காரணம், தான் ஆட்சிக்கு வந்தால் டாக்ஸ் கட் கொண்டு வருவேன் என்று ட்ரம்ப் அறிவித்தார். உதாரணமாக முதியவர்களுக்கான சமூக பாதுகாப்புக்கான வரியை இல்லாமல் ஆக்குவேன் என்று சொன்னார். அதோட வயது வந்த பெற்றோரை பார்த்து கொள்கிற குடும்பத்துக்கு மானியம் வழங்கப்படும் என்று சொன்னார். இந்த மாதிரியான அறிவிப்புகள் அமெரிக்க மக்களை கவர்ந்தது. அதனால அமெரிக்கர்கள் ட்ரம்புக்கு வாக்களித்தாங்க. 2016ஆம் ஆண்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறிய அமெரிக்கா மீண்டும் ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இணைஞ்சு கொண்டது. இந்த தடவை தேர்தல் பிரச்சாரத்தில் தான் ஆட்சிக்கு வந்தால் பாரிஸ் அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியேறி எனர்ஜி பிரைஸ் 50% குறைக்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஏனென்றா பாரிஸ் அக்ரிமெண்ட்டுக்காக அமெரிக்கா அதிகளவு பணத்தை செலவு செய்யுது. இது தேவையில்லாத செலவுன்றது இவருடைய வாதம். இது மட்டும் இல்லாமல் இவர் விவாதத்துக்குரிய சர்ச்சையான கருத்துக்களையும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தெரிவித்திருந்தார். உதாரணமாக LGBTQ கம்யூனிட்டியை பற்றிய கருத்து. அதாவது பாடசாலையில் ஆசிரியர்கள் ஒரு குழந்தைகிட்ட நீ பிறந்திருக்கிறது ஒரு பிழையான உடல், நீ ஒரு ஆணாவோ பெண்ணாவோ உன்னை இப்போ அடையாளப்படுத்த முடியாது, உனக்கு அதற்கான தெளிவில்லை என்று சொல்லப்படுற அஜெண்டாவை எதிர்த்தார். இப்படியான நடவடிக்கைகள் கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனையை தன்னுடைய அரசாங்கம் வழங்கும் என்று சொன்னார். இது கிறிஸ்தவர்களுடைய வாக்கை குறிவச்சு ட்ரம்ப் சொன்ன கருத்து. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததால் இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் என்று பார்த்தோம்னா, ட்ரம்ப்புடைய பிரச்சாரத்துக்கு அதிகமான பண உதவிகளை செய்தது எலான் மஸ்க். எலான் மஸ்க் அவருடைய டெஸ்லா காரை இந்தியாவில் கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்தார். இதுக்காக இந்திய அரசாங்கத்தில் வரி விலக்கு கேட்டார். ஆனால் இந்திய அரசாங்கம் அதற்கான எந்த வரி விலக்கையும் கொடுக்கல. இப்போ ட்ரம்ப் ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு இந்தியா மேலே சில அழுத்தங்கள் கொடுக்கப்படும். அதே மாதிரி எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங்க் இன்டர்நெட்டையும் இந்தியாவுக்கு கொண்டு வரத்துக்கு எலான் மஸ்க் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கான அழுத்தங்களும் இந்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கப்படும். இப்படி ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியானது அமெரிக்காவுக்கு உள்ளேயும் அமெரிக்காவுக்கு வெளியேயும் பல மாற்றங்களை கொண்டு வரும் என்றதை எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். இன்னொரு நல்ல பதிவில் சந்திப்போம்.